Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையாய் நம்மை நடத்தி வருகிறார். அவர் பெரியவராய் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிலெல்லாம் நம்மளை பெரியவராய் மாற்றுகிறார் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி. இந்த இடத்துல நான் வாசிக்கும் போது ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்னு சொல்லிட்டு. நம் தேவன் நம்மை எப்படி ஆசீர்வதிக்கிறாராம், முதலாவது ஐஸ்வர்யத்தினால கர்த்தர் நம்மளை பெரியவனாக்குகிறவராய் இருக்கிறார், நம்மளை விருத்தி அடை செய்கிறவராய் இருக்கிறார். அந்த காரியத்துல மகா பெரியவனாய் நம்மளை மாற்றுகிற தகப்பனாய் இருக்கிறார். ஈசாக்குடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வர அவன் மகா பெரியவனாக காரணம் என்னன்னா, நம்ம இதே இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு அப்படி என்று சொல்லப்படும் போது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவன் கீழ்ப்படிந்ததுனால மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லப்படும் போது, அந்த வார்த்தையை கேட்டு ஈசாக்கு நடந்ததுனால கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் அவன் வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தையும் நாளுக்கு நாள் விருத்தி அடையத்தக்கதான மகா பெரியவனாய் மாற்றத்தக்கதான காரியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், அவர்களை விருத்தியடை செய்கிறார், அவர்களை மகா பெரியவனாய் மாற்றுகிறார். நம்ம தொடர்ந்து இந்த இருபத்தி அதிகாரம் இருபத்தாறாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் இருபத்தெட்டாம் அது வசனத்துல சொல்லப்படுகிறது, நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஜனங்கள் சொல்றாங்க. இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல அவங்க சொல்றாங்க, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுகிறதை நம்மளால வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பேர் சொல்லுவாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்காரு, நீங்க ஆசீர்வதி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லத்தக்கதான காரியத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறவரா இருக்கிறார். இந்த உலக பிரகார ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, நம்ம புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்க சொல்லப்படுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி.
ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை மகா பெரியவனாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம்தான், கர்த்தர் என்னை மகா பெரியவனாக்கணும், என்னை ஆசீர்வதிக்கணும், நான் நாளுக்கு நாள் விருத்தி அடையணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஈசாக்குக்கு மாத்திரமல்ல, பவுலுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் இப்படிப்பட்ட நன்மைகளை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.